குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். தமிழ்நாடு முதலமைச்சர் மீண்டும் இந்த ஆட்சியில் இந்த பால்வளத்துறைக்கே துணைப்பால் அலுவலர் பணியிடத்தை வழங்குவதாக அறிவித்ததன் அடிப்படையில் தான் இந்த மூத்த துணை பதிவாளருக்கு கூட்டுறவு துணைப்பால் ஆணையர் பணியிடமானது வழங்கப்பட்டது. இதை போல தொடர்ந்து அந்த பால்வளத்துறைக்கே அந்த பணியிடத்தை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். அதேபோல துணைப்பால் ஆணையர் பதவியிடம் வழங்கியதைப் போல கூடுதல் துணைப்பால் ஆணையர் பணியிடத்தையும் இந்த பால்வளத்தில் இருக்கின்ற மூத்த உறுப்பினர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல ஒரு நாளைக்கு ஒரு லிட்டருக்கு ரூபாய் 3ஆக நுகர்வோருக்கு உயர்த்தி கொடுத்து ஒரு நாளைக்கு குறைந்தது 1,10,00,000 செலவினமாக செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு கூட்டம் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அதேபோல புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட அனைத்து மாவட்ட தலைநகரங்களுக்கான ஒரே ஒரு பதவிதான் வழங்கப்படுகிறது. அந்த ஒரு பணியிடமும் வழங்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் புதியதாக தோற்றுவிக்கப்படுகிற எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த துணைப்பதிவாளர் பால்வளத்துறைக்கும் கட்டாயம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் இந்த தீர்மான சார்பாக
இல்லை சார், இப்போ உங்களுடைய கோரிக்கைகளை அரசு கூப்பிட்டு பேச்சு நடத்தலை அப்படின்னா,
நான் என்ன முடிச்சிடுறேன் கோரிக்கை ஒரு 2 நிமிஷம் முடிச்சிடறேன், அப்புறம் கேட்கலாம்.
இல்லை சார், சொன்னது முக்கியமான பாயிண்ட் சொல்லிட்டீங்க. பட் இருந்தாலும் அந்த ஃபுல்லாக கோரிக்கை நாங்கள் போட முடியாதுல்ல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம், கொஸ்டின் ரைஸ் பண்ணுறோம். உங்களுக்கு கூப்பிட்டு பேச்சு அது நடத்தலை அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்ட போராட்டம் ப்ளஸ் அதுக்கப்புறம் தேர்தல் வரப்போகுது, உங்கள் நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அதாவது 22ஆம் தேதி 3 அமைச்சர்கள் கொண்ட குழுவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் கூப்பிட்டு அழைத்து பேசுங்கள் என்று கூறிய அடிப்படையில் கருத்து கேட்டார்கள். அதில் எங்களை கருத்துக்களை முழுமையாக தெரிவித்திருக்கின்றோம். ஆகவே ஏற்கனவே திட்டமிட்டவாறு அதில் ஒரு சுமூக தீர்வு ஏற்படாத காரணத்தினால் வருகின்ற மாவட்ட தலைநகரில் அனைத்து இடங்களிலும் 29/12/2025 அன்று கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட ஆட்சியாளர் முன்பாக நடத்துகின்றோம். இரண்டாவது, அதிலும் உடனடியாக அரசு தலையிட்டு பிரச்சனையை தீர்க்காவிடில் 6/1/2026 முதல் காலையற்ற வேலைநிறுத்தம் செய்வது என ஏற்கனவே நாங்கள் அந்த குழுவிலே தெரிவித்திருக்கின்றோம். அரசுக்கு கடிதமாக கொடுத்திருக்கின்றோம்.
இல்லை, அதுக்கப்புறமா அரசு உங்களுக்கு கூப்பிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா உங்கள் நிலைப்பாடு தேர்தலில் உங்கள் நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அதாவது எங்களது கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றும் என்று நம்புகின்றோம். ஆகவே தான் ஏற்கனவே 3 முறை அமைச்சர்கள் கொண்ட குழு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது, 3 முறை பேசியிருக்கின்றோம். ஆகவே தேர்தல் நிலைப்பாடு பற்றி இப்போ முடிவெடுக்க வேண்டியதுக்கான சூழ்நிலை ஏற்படவில்லை. என்ன காரணம் எனில் இன்னும் இந்த ஆட்சிக்கு 3 மாத காலம் அவகாசம் இருக்கிறது. நிச்சயமாக இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி